வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம சைனஸ் பிரச்சனை அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை இருக்குது, அதனால் தலை வலிக்குது, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக சைனஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். அந்த அறைகள் மூக்கை சுற்றியுள்ள பகுதிகளில் காணப்படும். புருவத்திற்கு மேல் பகுதி, புருவத்திற்கு கொஞ்சம் கீழ் பகுதியில் இருக்கும். அதுக்கப்புறமா கன்னங்களில் காணப்படும். அதுக்கப்புறமா தாடை பகுதி, இந்த மாதிரி இடங்கள்லாம் காணப்படும். பொதுவாக இந்த மாதிரி சைனஸ் அறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காற்று அதால் நிரப்பப்பட்டு இருக்கும். ஆனால் அதில் இயற்கைக்கு மாறாக என்னாகும் அப்படின்னா நீர் தேங்கி இருக்குது அப்படின்னா, அல்ல அந்த நீர் தேங்கி இருக்கிறத நம்ம வெளியேற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது வந்து சளியாக மாறிடும். இந்த மாதிரி நீர் தேங்கி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மூக்கு வந்து ரன்னிங் நோஸாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் கண்டுக்காமல் விட்டீங்க அப்படின்னா சளி வந்து உங்களுக்கு சளியாக மாறுறதுனால அந்த சளி வந்து உங்களுடைய அந்த அறைகளை போய் அடைக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு மூக்கடைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. பொதுவாக இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனையிலலாம் அவதிப்படுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான தலைவலிக்கு அவங்க உள்ளாக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மூச்சு விடுவதில் ரொம்பவே அவங்களுக்கு சிரமம் ஏற்படும். இதை ஆரம்பத்திலே நீங்கள் சரி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஆரம்பத்தில் நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வேறு பல பிரச்சனைக்கு உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். சரி, பொதுவாக மழை காலங்களில் வந்து அந்த மாதிரி சளி பிடிக்கிறது அப்படி இல்லை மூக்கு ஒழுகுதல் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும். சைனஸ் இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு என்னாகும் அப்படின்னா இந்த காது பகுதியில் அதிகமாக வலி ஏற்படும், கன்னங்களில் வலி ஏற்படும், இந்த தாடை பகுதியில் வலி ஏற்படும், மூக்கடைப்பு ஏற்படும், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட சுவாசம் அவங்களுக்கு ஏற்படும். அது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மூக்கில் நீரை நம்ம சரி பண்ணாமல் விட்டதுனால சளி பிடிக்கும்னு சொல்லியிருப்பேன். அந்த சளி வந்து நாளடைவில் உங்களுக்கு அந்த ரொம்ப கெட்டித்தன்மையாக மாறுறதுனால உங்களுக்கு அந்த சுவாசம் வந்து உங்களுக்கு கெட்ட சுவாசமாக உங்களுக்கு மாறிடும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டது அப்படின்னா உங்களுக்கு சைனஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நச்சு நச்சுன்னு அவங்க தும்மல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு அந்த பூக்களை ஸ்மெல் பண்ணாங்க, அதில் உள்ள அந்த மகரந்த தூள் வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிடாது, அது அவங்களுக்கு தும்மலை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பு பிராணிகள் ஏதாவது பூனை, நாய் அதனுடைய முடிகள் பட்டுது அப்படின்னா கூட அவங்களுக்கு இந்த மாதிரி தும்மல், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். அதெல்லாம் அலர்ஜி ஆஸ்துமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதிவும் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இன்றைக்கி நம்ம எப்படி இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை வந்தது அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய அந்த தலைவலி, மூக்கடைப்பை எப்படி நிரந்தரமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அந்த சைனஸ்னால ஏற்பட்ட மூக்கடைப்பு உடனே நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க.
மிளகுன்னு சொன்னாலே தெரியும் நமக்கு சளி தொந்தரவு இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு இருமல் போன்ற பிரச்சனை இருக்குது, ஈவன் காய்ச்சலுக்கு கூட ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக நமக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த மாதிரி சைனஸ் மூக்கடைப்புக்கு மிளகு நீங்கள் ஒரு 10 மிளகு அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணிக்கையில் ஒரு 10 மிளகு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல சுத்தமான தேனாக உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அதில் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை வெறும் எதுவும் பாகு காய்ச்சின தேன் அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மிளகு போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைந்தது வந்து உங்களுக்கு ஒரு 10 மணி நேரங்கள் நல்லா உங்களுக்கு ஊறணும். இந்த மிளகு வந்து தேனில் கண்டிப்பாக முழுசாக இருக்கிற மிளகு தான் நீங்கள் சேர்க்கணும், பொடி வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. இதை நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நல்லா மென்று நீங்கள் சாப்பிடுங்க. கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். இந்த தேனோட சேர்த்து அந்த மிளகையும் உமிழ்நீரோட சேர்த்து நல்லா மென்று அப்படி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அந்த மூக்கு அடைச்சிருக்கிறது உங்களுக்கு சரியாகும். ரொம்ப கெட்டித்தன்மையாக அந்த சளி இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் இலக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல சூடான வெந்நீரில் நல்லா துண்டு போட்டு நல்லா மூழ்கடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு முகம் ஃபுல்லாக நீங்கள் ஒத்தடம் கொடுத்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் முகத்தை நல்லா கழுவி எடுத்துகிட்டே இருக்கணும். முக்கியமாக அந்த மூக்கு பகுதியில் உங்களுக்கு அந்த அதாவது மூக்கு உள்ள இல்லை வெளிப்புறத்தில் தண்ணீர் படுற மாதிரி நல்லா தொடச்சிடுங்க. வாஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த கெட்டித்தன்மையாக சளி இருந்ததுன்னா அது இலக்கம் கொடுத்து உங்களுக்கு வெளியேறும். மூக்கடைப்பு வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு நின்றோம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து நல்ல தீர்வு உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனையினால் அவதிப்படுறவங்களுக்கு அந்த மூக்கு சுற்றி பயங்கரமாக வலி ஏற்படும். தலை வந்து ரொம்ப கின்னுன்னு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காது பகுதியில் கூட அதிகமான வலி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நெற்றிலையும் தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வெளிப்புறமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 3 கிராம்பு உங்களுக்கு தேவைப்படும். இது கிட்டத்தட்ட இந்த மாதிரி மொட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த இஞ்சி. இந்த இஞ்சி நல்லா தோல் நீக்கி கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இந்த ரெண்டையும் வச்சு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் அம்மியில் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை கிராம்பு உங்ககிட்ட பொடி இருந்தது அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பொடி எடுத்துக்கோங்க.
அம்மியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது நீங்கள் காரமாக அரைச்சிருக்கீங்களான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் மிளகாய், வற்றல் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அரைச்சிருந்தீங்க அப்படின்னா நல்லா கழுவி சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை அரைச்சிக்கோங்க. நல்லா நம்ம அரைச்சாச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை நீங்கள் உங்களுடைய நெற்றியில் அப்ளை பண்ணிக்கோங்க. பற்று மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் போடுறதுனால ஸ்கின் எதுவும் டேமேஜ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. அதுக்காக தான் கரெக்டாக உங்களுக்கு நான் 3 கிராம்பு மட்டும் எடுக்க சொல்லியிருப்பேன். கிராம்போட அளவும் அதிகமானாலும் சரி, அப்படி இல்லை இஞ்சியோட அளவும் அதிகமான எது வேணாலும் நமக்கு அது தீங்கு தான். அதனால் நீங்கள் சரியான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி பொடி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு நீங்கள் பொடி எடுத்துக்கோங்க, கிராம்பு பொடி. இந்த மெத்தட் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் நெற்றியில் வலி இருந்ததுன்னா நெற்றியில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை மூக்குடைய 2 பக்கங்கள்லையும் வலி இருந்தது அப்படின்னா அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காது பக்கத்தில் வலி இருக்கும், காது உள்ளே போகாமல் காது பக்கத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக அந்த இன்ஸ்டன்ட் ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் பொழுது நிரந்தரமாக உங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. என்னதான் நம்ம வெளியில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் உள்ள ட்ரிங்காக அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எடுத்தே தீரணும். அந்த ட்ரிங்க்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். ஒரு 300 ml உங்களுக்கு வரும். பூண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பல் பூண்டாக இருந்ததுன்னா 3 பல் பூண்டு எடுத்து 1-2 நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை பெரிய பல்லாக இருந்தது அப்படின்னா 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்துருவோம் நம்ம. இது நல்லா இப்போ நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கொதிக்கும் போது அடுத்ததாக இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். இதை நம்ம இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கிடுவோம். 1.5 டம்ளர் ஊற்றிக்கிற தண்ணீர் வந்து உங்களுக்கு 1 டம்ளராக குறையணும். அது வரைக்கும் நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 1 டம்ளராக உங்களுக்கு குறைஞ்சிட்டு இப்போ நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு மஞ்சள் பொடி இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இதை நீங்கள் இப்போது ஒரு கிளாஸில் மாற்றிடுங்க. இதை நீங்கள் வடிகட்டணும் அப்படிங்கிறது இல்லை, வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாமலும் அப்படியே கூட நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மிதமான சூடு இருக்கிறப்போ இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 தடவை நீங்கள் குடிக்கலாம். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்ஃபெக்ஷனால் உங்களுக்கு அந்த மூக்கு பகுதியில் உங்களுக்கு அடைப்பு இருக்குது அப்படின்னாலும் அது உங்களுக்கு சரியாகும், தலைவலி உங்களுக்கு சரியாகும், அந்த சளியும் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியேறிடும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுதும் நல்ல சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை நீங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக உங்களுக்கு இந்த மாதிரி மூக்கடைப்பு வந்தது அப்படின்னா உங்களுடைய கைக்குட்டையில் கொஞ்சமாக நீங்கள் சீரகம் அதை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அந்த சீரகத்தையும் நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மூக்கடைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாகும்.
அவ்வளோதான். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும், ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. என்னோட இந்த வீடியோவுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.